இந்த ஒரு திருடனுடைய கதை தான், பழையபடியும் ஒரு கதை. எங்கேயோ ரெண்டு திருடர்கள் சேர்ந்து போய் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிச்சிட்டு அந்த இதிலிருந்து எஸ்கேப் ஆகி அங்கே போய் பணம் மூட்டையோட காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா வெளியே வந்தானே பிடிச்சிக்கிடுவாங்க, அதனால் காட்டுக்குள்ளே 2 நாள் இருந்து வருவோன்னுட்டு சொல்லி காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு பசி. ஒருத்தன் அவன் என்ன பண்ணுறான்னா, ஒருத்தன் நான் வந்து இந்த மூட்டையை காவலுக்கு பார்த்துக்கிடுறேன், நீ போய் ஊரில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒருத்தனை அனுப்புகிறான். ஒருத்தன் ஊருக்குள்ளே போய் சாப்பாடு வாங்கிட்டு வரான். இவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், இவன் இந்த இங்கே மூட்டையில் காவலுக்கு இருந்தவன் என்ன பண்ணிடுறான்னு சொன்னால், ஒரு நல்ல பெரிய கம்பு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறான். அவன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தோடனே கம்பை வச்சு ஒரே போடாக போட்டு அவனை க்ளோஸ் பண்ணிவிட்டு முழு பணத்தையும் நாம் எடுத்துக்கிடணும்னு சொல்லி இவன் ரெடி பண்ணி வச்சுக்கிடுறான். அதே மாதிரி அந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்த உடனே இவன் என்ன பண்ணிடுறான்னு சொன்னால், இவன் சாப்பிட்றதுக்கு முன்னாலே அவனை உட்கார வச்சுக்கிட்டு அந்த கம்பை ரெடியாக வச்சுருந்தோன்னே போட்டு தள்ளிடுறான். அவன் சாப்பாடு வாங்கிட்டு வந்தான் செத்து போயிடுறான். சரி, நம்ம முழு பணமும் நமக்கு தான் சொல்லி இவன் சாப்பிட்டு முடித்தான்னு சொன்னால், சாப்பிட்டு முடித்த உடனே இவனும் செத்து போயிடுறான்.